Subscribe to my channel.
அனைவருக்கும் வணக்கம். உங்களெல்லாம் எதுக்கு வர சொன்னோம்னு சொன்னால், இன்றைக்கி வந்து காங்கிரஸ் கட்சி ஆஃபீஸ் முன்னால் வச்சு இந்த மாவட்ட காங்கிரஸ் தலைவர் சங்கரபாண்டியன் அவர்கள் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை பற்றி தரைக்குறைவான வார்த்தைகளை பயன்படுத்தி மிரட்டல் விடுத்துள்ளார். இந்த மிரட்டலான வார்த்தைகளுக்கு அர்த்தம் கிடையாது. அவர் எதுக்காக இப்படி பேசணும்னு சொல்லி அதுக்கு ஒரு காரணம் சொல்லுதாரு. அவருடைய மாநில கட்சியினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவரை வந்து எங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பிரச்சார கூட்டத்தில் வந்து குறைவாக பேசிவிட்டார் என்று இவர் குறை சொல்கிறார். பல கட்சிகளுக்கு போயிட்டு வந்தவர், ஏழு எட்டு கட்சிக்கு போயிட்டு வந்தவர், திமுகவுக்கு துணை போறாரு, அவருடைய அடிமையாக இருக்காரு, திமுக குறைகளை சுட்டி காட்டுவதில்லை, அவங்களுக்கு இவங்க கையாளாக இருக்காங்கன்னு சொல்லி சொன்னார். அரசியல் கட்சியில் வந்து அரசியல் கட்சி தலைவர்கள் செய்த குற்றங்களை எடுத்துச் சொல்வது என்பது மரபு. இதில் என்ன தவறு இருக்கிறது என்று தெரியவில்லை. அதுக்கு அரசியல் ரீதியாக பதில் சொல்லிட்டு போயிருக்கலாம். அதை விடுத்து நீங்கள் திருநெல்வேலிக்கு வந்தால் நாங்கள் அப்படி செய்து விடுவோம், இப்படி செய்து விடுவோம் நான் அப்படின்னு சொல்லி அவருடைய படத்தை வந்து தயாரித்து வந்த படத்தை வந்து காங்கிரஸ் கட்சி ஆஃபீஸ் முன்னால் வச்சு அசிங்கமான முறையில் அவங்க அவமானப்படுத்தியிருக்காங்க. ஒரு எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், நாலரை ஆண்டு காலம் நல்லாட்சி தந்தவர் தமிழகத்திற்கு, அரசியலில் வந்து தவறுகளை சுட்டி காட்டுவது வந்து எதிர்க்கட்சி தலைவர் வந்து ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரோ அல்லது திமுக தலைவரோ திமுகவுடைய மற்ற கட்சிகள் தலைவருடைய குறைகளை சுட்டி காட்டுவதில் என்ன தவறு இருக்கிறது என்று எனக்கு தெரியல. அநாகரிகமான முறையில் தனக்குத்தானே விளம்பரம் தேட வேண்டும் என்ற எண்ணத்தில் வந்து இவங்க வந்து விளம்பரம் தேடுவதற்காக இப்படி தவறான வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. இது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் வந்து தொடங்கி ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆகிறது. முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆண்ட கட்சி, தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி, புரட்சி தலைவர் என்ற மாமனிதரால் உருவாக்கப்பட்ட இயக்கம், புரட்சி தலைவி அம்மாவால் வழி நடத்தப்பட்ட இயக்கம், இந்த நாட்டு மக்களுக்கு நன்மை செய்த இயக்கம், இந்த நாட்டை சுருட்டி வீட்டில் போட்டுக்கொண்ட இயக்கம் அல்ல இது. இந்த இயக்கத்தினுடைய வழித்தோன்றல் தான் அண்ணன் எடப்பாடியார் வந்து மக்களோடு மக்களாக இருந்து மக்களுக்கு நன்மை செய்து கொண்டு இருக்கிறார். இந்த எடப்பாடியார் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார்கள் செல்லும் இடமெல்லாம் மக்கள் வெள்ளம் மாறுபறித்து வருகிறது. இதை கண்டு பொறுக்க முடியாமல் திசை திருப்புவதற்காக, வேறு பக்கம் திருப்பதற்காக இல்லாத குறைகளை சொல்லி இவர்கள் நாடகம் ஆடுகிறார்கள். செல்வ பெருந்தகை வந்து ஏழு கட்சிக்கு போயிட்டு வந்துருந்தானே, அதில் என்ன இருக்கு என்ன இருக்கு? அவர் வந்து அவர் நம்ம புதிய தமிழக கட்சியில் இருந்தார், அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்தார், வேற எந்த கட்சி இல்லாமல் போனார்.
போயிட்டு வந்தாரு, காங்கிரஸ் கட்சி தான் வந்தாரு. அவர் மேல கேஸ் இல்லையா? அவர் மேல கொள்ளை கேஸ் இருந்துச்சு, கொலை கேஸ் இருந்துச்சு, எத்தனையோ கேஸ் இருந்துச்சு. ரெக்கார்டை புரட்டி பார்க்கட்டும். இன்னைக்கு பேசுற மாவட்ட காங்கிரஸ் தலைவர் மேல கேசுகள் கிடையாதா? எத்தனை கேஸ் இருந்துச்சு? இவங்க பேச வேண்டிய அர்த்தம் என்ன? எதுக்காக அப்படி பேசணும்? ஒரு தலைவரை எதுக்கு குறைச்சி பேசணும்? இவங்க இப்படி குறைச்சி பேசிக்கிட்டு இருந்தா அதிமுக தொண்டை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டான். எதுக்கு அதுக்கு எதிர்வினைவுகள் ஏற்பட்டால் அதற்கு இவர்கள் தான் காரணமாக இருக்க முடியும். ஏன்னா அரசியல்ல வந்து உண்மை நிலையை சொன்னா தவறா? உண்மையை எடுத்து சொன்னா தவறா? இவங்க அத்தியாயத்தில் தவறா? ரெண்டரை லட்சம் மக்களை, தமிழ் மக்களை கொன்று குவித்த ராஜபக்சேயிடம் போய் இதே திருமாவளவன், திமுக, காங்கிரஸ் எல்லாம் விருந்து சாப்பிட்டு பரிசு பொருள் வாங்கிட்டு வந்தவங்க. இவங்களுக்கு பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்கு? கச்சத்தீவை காவு கொடுத்தவங்க இவங்க. கனிமொழி எல்லாரும் சேர்ந்து ரெண்டரை லட்சம் தமிழர்களை கொத்து கொத்தா கொலை செஞ்ச தமிழர்களை கொலை செய்த ராஜபக்சேட்ட போய் விருந்து சாப்பிட்டுட்டு பரிசு பொருள் வாங்கிட்டு வந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்க இவங்க, திமுக காரங்க இவன். இவனுக்கு என்ன யோக்கியதை இருக்கு? ஐநூத்தி சொச்சம் வாக்குறுதிகளை கொடுத்தாங்களே போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எந்த வாக்குறுதியை நிறைவேற்றிருக்காங்க? கூட இருக்க காங்கிரஸ்காரன் கேட்க வேண்டியானே, கம்யூனிஸ்ட்காரங்க கேட்க வேண்டியானே, மதிமுக கேட்க வேண்டியானே, எவனும் எந்த கேள்வியும் கேட்கல. சால்ரா அடிக்கான். இதைத்தான் சொல்றாரு நம்ம அண்ணன் எடப்பாடியார். இதை பொறுத்துக்கிட முடியல. அவர் கேட்க கேள்விக்கு இவங்க சரியான பதில் சொல்ல முடியல. எங்களை பற்றி கவலைப்படாதீர்கள், உங்களை பற்றி கவலைப்ப, நாட்டு மக்களை பத்தி தான் கவலைப்படுது, உங்களை பத்தி எதுக்கு நாங்க கவலைப்படுதோம்? நாட்டு மக்களுக்கு அதை செய்தோம் இதை செய்தோம்னு சொல்லிட்டு திமுக காரன் ஒன்றும் செய்யல, ஸ்டாலின் ஒன்றும் செய்யல, நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்களேன்னு உங்களை பத்தி நாங்க கவலைப்படுதோம். இதுல என்ன தப்பு இருக்கு? உள்ள வந்து வர முடியாது, வெளியே வரணும் வாங்க வாரம், நீங்க வந்து மறிச்சு பாருங்களேன் பாப்போம், மறிச்சு பாருங்க வாங்க. இங்க ஒன்றும் ஏமாளி கிடையாது, இங்க ஒன்றும் சேலையை கட்டிட்டு எவனும் அழியல. அதிமுக ரெண்டு கோடி தொண்டர்கள் உள்ள இயக்கம் இது. இந்த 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 பேட்டி மூலமா உங்களுக்கு இதுதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இந்த வெட்டி பேச்சு வீண் பேச்சு எல்லாம் இன்னும் பேசுறத விட்டுருங்க. எதா இருந்தாலும் எச்சரிக்கை தான். அதாவது எதா இருந்தாலும் மேடையில பேசுங்க. இந்த மாதிரி அசிங்கமா செருப்பு மாலை போடுறது, இந்த மாதிரி அசிங்கமான வேலைகளை பண்றதெல்லாம் செய்ய, இந்த மாதிரி ஆயிரம் மடங்கு எங்களுக்கு செய்ய வரும். எங்களுக்கு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்னு ஒண்ணு இருக்கு. நாங்க கட்டிய நாய்கள் எல்லாம் எட்டிய மட்டும் பாய்வதற்கு அதை நீங்க மனசுல வச்சுக்கிடுங்க. அதனால எடப்பாடியாரை பத்தி ஏதாவது இதே போல தவறாக சித்தரித்து பேசினீர்களானால் உங்களுக்கு தக்க பாடம் புகட்டிக்கப்படும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள், தோழர்கள் சும்மா இருக்க மாட்டாங்க மட்டும் தெரியப்படுத்துகிறேன். அவர் வந்து சாதாரண ஆள் கிடையாது. ஒரு மாபெரும் இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர், எதிர்கட்சி தலைவர், முன்னாள் முதல்வர் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்க சொல்லுகின்ற அத்தனை பேரும் குற்றவாளிகள் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னொன்னு கேட்க, இங்க ஜெயக்குமார் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் இறந்து ஐநூத்தி பதினஞ்சு நாள் ஆச்சு, இது வரைக்கும் குற்றவாளி கண்டுபிடிக்கப்பட்டதா? காங்கிரஸ் கட்சி தோழர்களே, நண்பர்களே, நீங்க திமுக கேட்க வேண்டியானே. ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்துச்சு. ஆம்ஸ்ட்ராங் கொலையில இப்ப ஏன் சிபிஐ வழக்குக்கு போயிருக்கு? எத்தனை பேரை சுட்டீங்க, என்னெல்லாம் பண்ணீங்க? அப்ப உண்மையான குற்றவாளி கண்டுபிடிக்கப்படலன்னு தானே அர்த்தம். அதை கண்டுபிடிக்க சொல்லி தானே சிபிஐக்கு போயிருக்கு. குற்றவாளி உங்ககிட்ட தான் இருக்காங்கன்னு நாங்க சொல்றோம். அது நடக்கும். எல்லாம் அந்த சாரு எந்த சாரு எல்லா சாரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடியார் முதலமைச்சர் ஆனவனே நீங்கள் நீதி முன் நிறுத்தப்படுவீர்கள் என்று மட்டும் சரிப்படுத்திக் கொள்கிறோம். தொண்டர்களும் அவருக்கு நாங்கள் விசுவாசமா இருக்கோம். அவர் கட்சிக்கு விசுவாசமா இருக்காரு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு விசுவாசமா இருக்காரு. நாலரை ஆண்டு காலம் அந்த ஆட்சியை இது பண்ணாரு, இந்த கட்சியை காப்பாத்தினாரு. எத்தனையோ வந்து திமுகவுடைய ஸ்டாலின் தொந்தரவு, இந்த டிடிவி தினகரன் தொந்தரவு, இந்த ஓபி ஓ பன்னீர்செல்வம் தொந்தரவு, இந்த சசிகலா தொந்தரவு, இத்த தொந்தரவு இருந்து இந்த கட்சியை காப்பாத்தினவர். நாங்க எல்லாம் அந்த கட்சிக்கு பின்னால இவ்வளவு பேர் நிக்கணும்னா அவரு கட்சி மேல விசுவாசமா இருக்காரு, அவருக்கு நாங்க விசுவாசமா இருக்கோம். இதுதான் உண்மை.
அம்மா வந்து இழிவா பேசுனவங்க கூடயே கூட்டணி வச்சிருக்கிறதாகவும்
இழிவாலாம் பேசல. அப்படி இழிவா பேசுனது அந்த நேரத்திலே கண்டிச்சிருக்கோம். இப்படிலாம் பேசினா உங்க கூட நாங்க வந்து எதிர்க்க பண்ண மாட்டோம்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அவர் வந்து கோர்ட்டில் நடந்த விஷயத்தை தான் சொன்னாங்க. இழிவா வந்து கோர்ட்டில் எப்படி சொன்னாங்க, இறந்து போனவங்களை பத்தி விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனை அன்னையே முடிஞ்சு போச்சு. கூட்டணிங்கிறது வந்து அரசியலில் நிரந்தரமான பகைவரும் கிடையாது, நிரந்தரமான நண்பர்களும் கிடையாது. அந்த காங்கிரஸ் இவரே வந்து பத்தாண்டு காலம் திமுக வந்து பிஜேபியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறாண்டு காலம் அஞ்சாண்டு காலம் பிஜேபி வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் திமுக கூட்டணியில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து காங்கிரஸ் கட்சியில் வந்து பத்தாண்டு காலம் கூட்டணியில் இருந்துட்டு இது வந்து இந்த கூட்டணி வந்து கூடா நட்புன்னு சொல்லிட்டு விலகினாரு. யாரு? நம்முடைய முன்னாள் முதல்வர் இறந்து போன திரு கருணாநிதி அவர்கள் இது கூடா நட்பு என்று முதல்ல காங்கிரஸ் வேண்டான்னாரு. மறுபடி காங்கிரஸ் நேருவின் மகளே மகளே வா, நிலையான ஆட்சி தான் என்று சொன்னார். அதனால அவங்க எத்தனையோ விஷயங்களை மாற்றி மாற்றி பேசுறாங்க. இது வந்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி களத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டணிகள் மாறும், கூட்டணி தர இதெல்லாம் மாறுங்கிறது காலங்காலமாக நடந்து வரக்கூடிய அரசியல் விளைவது. காவல்துறை எங்களுடைய சட்ட சட்ட வல்லுநர் எங்களுடைய வக்கீல்கள் இருக்காங்க, எங்கள் கட்சி வக்கீல்கள், அவங்ககிட்ட கலந்துக்கிட்டு இருக்கோம். கலந்துக்கிட்டு முறையாக வந்து அந்த முறைப்படி நாங்கள் வந்து காவல்துறையை புகார் அடிப்பு அளிப்போம். எப்படின்னு கேட்டால் இது வந்து கொடுமையான விஷயம். என்ன ஒரு சாதாரண ஒரு என்னமோ ரோட்டை போகிற ஆளை பேசுன மாதிரி பேசுகிறாங்க. ஒரு நாகரிகம் வேண்டாமா? என்ன இப்போ என்ன குற்றம் சொல்லிட்டாங்க? நீங்கள் இப்படிலாம் அடிமையாக இருக்கீங்கன்னு தானே சொன்னாங்க. இந்த காங்கிரஸ் கட்சி அடுத்தும் தோல்ல ஏறி தானே திருவிழா பார்த்துக்கிட்டு இருக்கு. ஏன் தனியாக நின்று பார்க்க வேண்டியன? இது வரைக்கும் ஒவ்வொரு கட்சி கூட்டணி தானே நின்று இருக்காங்க. காமராஜர் ஆட்சியை தருவோம், காமராஜர் ஆட்சியை தருவோங்க, நின்று தர வேண்டியானே? ஒவ்வொருத்தர் தோல்ல ஏறி தானே இவங்க திருவிழா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க த தனிப்பட்ட முறையில் நின்று பார்க்கட்டுமா பார்ப்போம். இவங்க யாராவது இவங்களுக்கு துணை வேணும். இதான் நடக்கு இப்போ.
பொதுவாகவே தலைவர்களை அவமானப்படுத்தினா காவல்துறை வழக்கு பதிவு பண்ணுவாங்க. அது பொதுவாகவே இருந்தாலும் சரி பண்ணுவாங்க. நம்ம காவல்துறை அந்த வழக்கு பதிவு பண்ணுறாங்க.
பதிவு பண்ண மாட்டாங்க. இது வந்து ஏவல் துறை, காவல்துறை அல்ல. இது வந்து திமுகவினுடைய ஏவல் துறை. இவங்க பண்ணுறதா இருந்தால் அழகா பண்ணலாம். ஏன்னா காரண காரியம் இல்லாம ஒரு முதல்வரை, முன்னாள் முதல்வரை, எதிர்கட்சி தலைவரை இவ்வளவு அசிங்கப்படுத்தாங்கன்னா அதை வந்து இவங்க வந்து உடனே அவங்கள கேஸ் போடணும்ல. ஏன் இது அவர் என்ன அவர் ஓப்பன் மேடையில வந்து நீங்க இப்படி கைக்கூலியா இருக்கீங்களே, இப்படி இருக்கக்கூடாது, அவங்கள கேள்வி கேட்கணும், இத்தனை ஊழல் நடந்திருக்கு, இந்த ஊழலை வந்து யாராவது கேட்டிருக்காங்களா? தமிழ்நாட்டுல ஒவ்வொரு துறையிலையும் ஊழல் இருக்கு. கூட இருக்க காங்கிரஸ் கேட்டிருக்கா? கூட இருக்க தோழமை கட்சிகள் கேட்டிருக்காங்களா? கம்யூனிஸ்ட் கேட்டிருக்காங்களா? மதிமுக கேட்டிருக்காங்களா? விடுதலை சிறுத்தைகள் கேட்டிருக்காங்களா? எல்லாரும் சால்ரா தான் அடிக்காங்க. இதைத்தானே அவர் கேட்காரு, கூட இருக்கீங்களா கேளுங்கன்னு தானே கேட்காரு, தப்பா ஒன்றும் சொல்லலையே.
பிச்சை.